விட்டாடா. ஏ வந்துட்டான்டா, சைடு ரெண்டு பேர்டா. முடிஞ்சா முடிஞ்சு.
மண்டை விழுந்துச்சு, அவன் பின்னாடி போய் அடிங்க.
ஹெட்ஷாட் கில்லு போங்க, ஹெட்ஷாட் கில்லு.
டேய், பாருங்க. டிஎன் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணீங்க பாத்தீங்களா?
ஆ பாப்பேன் ப்ரோ. ஆனா நேம் தெரியாது எப்படி வரும்னு.
யாரா யூடியூபரு?
அவங்கதான்
யாரு? T N seventy சிக்ஸா?
பின்னாடி போறாங்க வெஸ்டர்ன் எழுபத்தாறு
யூடியூப் சேனலா? லிங்க் அனுப்பிவிட எனிமிடா.
நேம் தான் அவங்க வச்சு நேம் தான்.
லிங்க் அனுப்பி அனுப்பி விடல.
Double takedown.
என்னடா ஸ்குவாட் டப்பு டப்புன்னு முடிச்சு விட்டீங்க. இதான் ரொம்ப அநியாயம்டா. யாரா யூடியூப் வச்சிருக்கா?
இந்த அவங்க தான்டா.
நான் தான் ப்ரோ.
ஐடி யூடியூப் சேனல் நேமு?
அவங்க வச்சிருக்காங்க நேமு ஃப்ரீ ஃபயர் நேம், அந்த நேம் தான்.
இதேதான்.
அப்ப என் நேம் அடிச்சு பார்க்க சொல்லு. ஏ என் நேம் அடி, இந்த நேம் அப்படியே அடிச்சு போடுறா வரும்டா.
என்ன நேமு?
புரியல.
மகிழ்ச்சி குடும்பத்துல அப்படியே அடி வரும்.
மை
உனக்கு பிரபலமாக ஆக வாய்ப்பு இல்ல.
எவ்வளோ நானே யூடியூப் வச்சிருக்கேன்.
அவங்க அவங்க ப்ரமோஷன் பண்ணிடுவாங்க. என்னடா
போங்க சாவுங்க. இது ஒண்ணுமே வரலடா. இல்ல சர்வே சர்வே வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா?
இங்க இருக்காங்க சொல்லு.
ஐயையோ.
லாஸ்ட் அங்க இருக்காங்க.
என்னடா மொத்து மட்டும் விழுங்க,
Help me.
என்ன மொத்து மட்டும் விழுங்க ஏன்டா?
மொத்த பேர் ஒண்ணா
First Doom.
அப்புறம் அந்த சைடில் கீழே நிற்கிறோம் பாருங்க. ஸ்கோப் போட்டு அடிங்க ப்ரோ அந்த இடத்துல.
பின்னாடி போயிடாங்க, பின்னாடி மட்டும் போயிடாங்க.
Help me.
Help me. Double takedown.
தெரியாம விழுந்துருக்கு.
Double takedown.
ஏய்ஸா முடிஞ்ச ஈஸி அடிச்சு.
வாய்ப்பு கம்மிதான். போன் எனக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா ரக் இருக்கு.
சோனா கீழே இருக்காங்க, கீழே இருக்காங்க.
சோன் உள்ள.
Three two one.
கீழே இறங்கிட்டாங்க. போய் அடி. வாய்ப்புல கோல் காலிடா.
வாய்ப்பே இல்லடா, ஹெல்ப் இல்ல. என்ன வாய்ப்பு இல்ல. போன் என்ன வாய்ப்பு இல்ல. ஏ ரேஞ்சு கண்ணு எடுங்கடா. ஏ ரேஞ்ச் எடுங்கடா. ரேஞ்சில் இருந்தா அப்படின்னா நம்ம வந்து கார்
மெடிக்கல்
இது இது வாங்கி கொடுங்கடா.
என்ன கேட்டீங்க பாருங்க.
இல்லையா? Range range please. ஒருத்தன் ஒருத்தன் வாசல பாருங்க. எவன்டா அவன்? ஓ ஒண்ணுமே செய்ய முடியாது.
First Doom.
அந்த சைடு
ஏய் வந்துட்டாங்கடா. ஏய் இது ஒண்ணு.
ஐயய்ய.
எக்ஸாம் எப்படி எழுதுறது?
வந்து உள்ள போய்
Double takedown.
இப்படி வந்து அடிக்கிறாங்க இவங்க, மொத்தமா வந்துட்டாங்கடா.
நூ நூறு ஐடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
Head there. I need equipment.
இங்கிட்டு வாங்கடா, எனிமிடா. நான் ரேஞ்சில் ஒருத்தர் இருக்கான்டா. ரெண்டு பேரும். ஏ ரெண்டு பேர் வாங்கடா.
Head there.
ஏய் ரேஞ்சில் ஒருத்தர் இருக்கான்டா. ஆமா, இந்த தூணுக்கு பின்னாடி, தூணுக்கு பின்னாடி.
Help me. Thanks. First Doom.
ஏய் விளையாட வரலாம்டா, போடா. அடுத்த மேட்ச் நான் விளையாட வரலாம்.
ஏய், என்னடா இப்படி வராங்க மொத்தம் மொத்தம்
ஏன் முடிக்கிறா?
மொத்தமா வராங்க.
ஒருத்தன் தான்டா இருக்கான். அவன் ஒருத்தனை முடிச்சா போதும்டா. ஏன் ரிவ்யூ ஆறான் டிமிட்ரி போடுறான்.
ஆனா நான் இப்படியா இருக்கேன்.
அவனை முட்டா டிமிட்ரி ஸ்குவாட் ஸ்குவாடே ரிவ்யூ போ. ஸ்குவாடே ரிவ்யூ. எங்க மெடிக்கிட்டு தானே போடுறான். ரெண்டு பேர் டவுன்றான்.
Help.
மெடிக்கிட்டு தானே போடுறான். போடா.
Double takedown.
யாரு? மொத்தமா தான் வராங்க.
இல்ல ஒரு இல்ல ஒருத்தன் தான்டா இருந்தான். ஒருத்தன் தான்டா ரெண்டு எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணி விட்டான். ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன் மேக் வர்றான்.
I need equipment.
Range கொஞ்சம் நான் எடுக்கல. இதுதான் தெரியாது. ஏய், அடுத்த மேட்ச் நான் வரலடா. இதா ஒரு சைடு கேம்ப் அடிப்போம். இந்த சைடு,
வாங்க எனக்கு.
அந்த சைடு இல்ல, இந்த சைடு இல்ல, அந்த சைடு தான். வா அந்த சைடு போ. டேன்ட்ராக் அந்த சைடு. ஏய் சுத்திட்டாங்கடா. சீக்கிரம் ஏறி போடா. கொஞ்சம் முட்டி முடி வாங்கிப்போம். சீக்கிரம் போயிடலாம். எனிமி இல்ல.
வா வா, குலால் இருக்குடா. டேய் இங்க வாடா.
வாடா, இதை போட்டு விடுறேன்டா. இங்க எவனும் இல்ல. ஏய் உள்ளடா. ராக்கு. ஏ எல்லாம் அந்த சைடு சுத்திட்டாங்கடா. வாடா.
Help me. First Doom.
இங்க மேல இருக்காங்க.
நான் அந்த
எனக்கு தெரிய மாட்டேங்குது. மேலயா இருக்காங்க.
ஆமா. இல்ல இல்ல கீழே மேல ஒருத்தன். என் மிஷின் கொஞ்சம் டேமேஜ் கொடுக்குது. கீழே ஒருத்தன் இந்த மேற்க அடிக்கிறது பாரு. கார் கார்ல கார் எடுத்துக்க.
Double takedown.
இன்னொரு வரியா?
தெரியல. இந்தா இருக்கான். நல்ல damage.
Triple takedown.
ஓசி.
ஓ, தரமான எட்டு விழுந்துச்சுடா.
ஆஹா, நல்ல டேமேஜ் கொடுத்தது நானு, கில் எடுத்தது நீனா?
ஏய், எட்டு விழுந்து எட்டுல தானே அடிச்சானா?
வேணா பாக்குறியா நான் எவ்வளவு டேமேஜ் கொடுத்துருக்கேன்னு? வீடியோ விட எடுத்து போடுறேன், நீ பாத்துக்க நம்பலனா. எம்பி ஃபிஃப்டி எடுக்குவா, மேக் எடுக்குவா? மேக் சீனா பூஸ்டர் மேகனை கிட்ட கிட்டுன்னு அழுத்திடலாம். ஏய், சீக்கிரம் வாங்கடா, இங்க வா.
ஏய், என்ன
எங்க வாங்கடா, சுத்தி ஏய், இன்னும் சே- சேர்ந்து சுத்தி போய் அடிக்கணும், வாங்கடா. ஏறிட்டாங்கடா, ஏறிட்டாங்கடா, வாங்கடா. இதான் ஒரு பிளான்டர் வச்சுக்கோங்க ஒரு. கரெக்டாக வந்துருக்கு. ஏய் பாத்துடா. ராக்கி இங்க எவனும் இல்ல.
ப்ரோ எல்லாருமே எனக்கு ஆப்போசிட்ல உள்ள இடத்துல இருக்கிறாங்க. மொத்தமாக நாலு பேர் இங்கே தான்.
எவனும் டவுன் ஆயிடுறாங்க.
சவுண்டு மட்டும்தான் கேக்குது, எங்க கேண்டே தெரியலையே.
கன்ஃபியூஸ் பண்றாங்கடா. அப்ப எவனோ சுத்தி வரான், எவனோ சுத்தி வரான்டா, பாத்துக்கோங்கடா. என்ன ஒருத்தன் டவுனு. ஏன்டா இப்பதான்டா சொன்னேன், அங்கிட்டு எவனும் போகாதீங்க, இங்கிட்டே நில்லுங்க.
First Doom.
கீழே கீழே ஒருத்தர் வரேன் நினைக்கிறேன்.
இங்கிட்டு சுத்தி ஒருத்தன் வரான். ஏ அங்க பாத்துக்கடா ராக்கி, கீழே என்ன இருக்கான். இல்ல அங்கடா இருக்கு. முடிஞ்சுச்சா? ஸ்குவாடு முடிஞ்சுச்சா? முடிச்சுடுறா, முடிச்சுடுறா.
Double takedown.